காலை வணக்கம். மரணம் ஓர் ஆனந்தம். நாம் இறந்த அடுத்த நொடியே நம்முடைய உயிர் ஆத்துமாவாக மாறி வெளியே நின்றபடி நம்மை வேடிக்கை பார்க்க ஆரம்பித்துவிடும். கொஞ்ச நேரத்தில் எப்படியாவது நாம் இறந்த செய்தி நம்ம வீட்டுக்கு போய்விடும். எல்லாரும் கதறி அழுது காத்திருப்பார்கள். நம்மை வேடிக்கை பார்க்க ஊரே திரண்டு நிற்கும். உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் உடனே தகவல் சென்றுவிடும். இவ்வளவு நாள் நேராக வீட்டுக்குள் சென்ற நம்மை இன்று வாசலிலே வைத்து விடுவார்கள். இத்தனைக்கும் அந்த வீட்டை நாம் தான் பார்த்து பார்த்து கட்டியிருப்போம். எல்லாம் நேரம். ஆளுக்கு ஒரு பக்கம் மார்பிலும் தலையிலும் அடித்து கொண்டு அழுவார்கள். வருகின்ற நண்பர்களையும் உறவினர்களையும் கூட கட்டிக்கொண்டு அழுவார்கள். நமக்கு ஒன்றுமே புரியாது. அவர்கள் அழுவதை பார்த்து கஷ்டமாக இருந்தாலும் உள்ளுக்குள் சந்தோஷமாக இருக்கும். நம் மீது இவ்வளவு பாசம் வைத்திருக்கிறார்களே என்று. உங்களை விட்டு எங்கும் போக மாட்டேன், எப்போதும் உங்களுடன் இருப்பேன் என்று ஆறுதல் சொல்லி கண்ணீரை துடைக்க வேண்டும் என்று துடியாய் துடிப்போம். ஆனால் எதுவுமே முடியாது. அதுதான் மரணத்தின் மிக மோசமான துயரம். ஆனால் நம்மால் தான் உணர முடியாது. ஒரு வழியாக உள்ளே தள்ளி அடைத்து விட்டார்கள். இருட்டி கொண்டதால் வெளியே கேம்ப் ஃபயர் போட்டு விட்டார்கள். அழுது கொண்டே ஓடி வருகிறார்கள். இவ்வளவு நேரத்துக்கு பிறகு தமிழில் நமக்கு பிடிக்காத அந்த வார்த்தையை ஒருவன் சொல்லுவான், பணத்தை கொஞ்சம் தள்ளி வைங்க, பந்தல் போடணும். நம்ம அப்பா எவ்வளவு அழகா பெயர் வச்சிருந்தாலும் செத்த பின்னாடி பத்து காசுக்கு தேராதுங்க. கூட்டம் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. நம் பய பகையாளிகள் கூட நம்மை ரொம்ப நல்லவன் என்று சர்டிபிகேட் தருவாங்க. ஒரு பக்கம் தாரை, இன்னொரு பக்கம் தப்பட்டை, மக்கள் வெள்ளத்தில் மாலை மரியாதைகள், இன்னொரு பக்கம் பட்டாசு சத்தம், எல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? அத்தனை பேர் முன்னாடி அரைகுறை ட்ரெஸ்ஸு போட நம்ம குளிக்க வச்சு மானத்தை வாங்கிட்டாங்களே, என்ன பண்றது? பொணமா பிறந்தாலே இப்படிதான். ஒரு வழியாக எரிப்பதற்கோ புதைப்பதற்கோ எடுத்து செல்கிறார்கள். இவ்வளவு நாள் நாம் போட்ட ஆட்டத்தை எல்லாம் சேர்த்து நாலு பேர் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். கடைசியில் நம்மை எரித்தே விட்டார்கள். இனி எங்காவது நாள் நாய் ஊளையிட்டால் கூட நாம் தான் வந்திருக்கிறோம் என்று லூசுக புழுக ஆரம்பித்து விடுகிறார்கள். அடுத்த நாள் வீட்டுக்கு சென்று பார்த்தால் அழுகை குறைந்து விசும்பலாகி விட்டிருக்கும். அதற்கு அடுத்த நாள் விசும்பலும் குறைந்திருக்கும். இப்படி நாளாக நாளாக நம்மை கொஞ்சம் கொஞ்சமா மறந்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி விடுவார்கள். ஒவ்வொரு இறப்பின் போதும் எத்தனையோ கனவுகளும் ஆசைகளும் சேர்ந்தே புதைந்து போகின்றன. இப்படி ஒவ்வொரு நாளும் சராசரியா உலகம் முழுவதும் எழுபதாயிரம் பேர் உயிர் துறக்கிறார்கள். நாளைய விடியல் நமக்கானது என்கிற எந்த உத்தரவாதமும் இல்லாத போது நாம் ஏன் பொய்யோடும் பொறாமையோடும் பகையோடும் பாவத்தோடும் நம் வாழ்க்கையை வாழ வேண்டும்? பூமியில் வாழும் காலத்தில் சந்தோஷமாக வாழுங்கள். நன்றி.